அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ரோஸ்டைலோட முந்தின எபிசோடில் பதநீர் சர்பத்து, அப்புறம் இருமல் சளி இதுக்கு பதநீரை வச்சு பண்ணக்கூடிய ஒரு நல்ல வீட்டு மருந்து, இதை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த எபிசோடில் பதநீர் பாயாசம், அதாவது எங்கள் ஊரில் இதை பயணி கஞ்சின்னு சொல்லுவாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு இப்போ நான் ஒரு ரெண்டு லிட்டர் பதநீர் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு பச்சரிசி, ஒரு அரை கப்பு தட்டைப்பயிறு, அதாவது காராமணி, இது ரெண்டையும் தனித்தனியாக நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அரை மணி நேரம் கழித்து இந்த ஊறின காராமணியை குக்கரில் போட்டு ஒரு கப்பு தண்ணீர் விட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். காராமணிக்கு பதிலாக பாசிப்பயிரும் யூஸ் பண்ணலாம். பச்சை பயிறுன்னு சொல்லுவோம்ல, அந்த பாசிப்பயிரும் யூஸ் பண்ணலாம். இப்போது பச்சரிசியில் உள்ள தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஈரம் இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் உலர்த்திட்டு மிக்சியில் புட்டு மாவு மாதிரி திரித்து எடுத்துக்கிடணும். இடியாப்ப மாவு மாதிரி ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாவு தயாரிக்க ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா புட்டு மாவு கடையில் விற்கிறத வாங்கிக்கலாம். ரெண்டு லிட்டர் பதநீருக்கு ஒரு அல அரை கப்பு அல்லது முக்கால் கப்பு அரிசி மாவு போதுமானதாக இருக்கும். நூறு டு நூற்றம்பது கிராம் அளவு இருக்கும், அவ்வளவுதான். நம்ம பச்சையாக மாவு திரித்து யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த வறுத்த மாவுக்கும் டேஸ்ட்டில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இப்போ இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணீர் கலந்து நல்லா கரைச்சி அதை ஸ்டவ்வில் வச்சு கிளறணும். மாவு வந்து பாத்திரத்தில் அடியில் படிகிறதுனால ஈஸியாக அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அடி பிடிச்சிடாம அதே நேரத்தில் மாவும் கட்டி விழுந்துடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மாவு நல்லா வெந்து கூழ் பதத்துக்கு வந்துடும். இப்போது இந்த பதநீரை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கூழு கூட சேர்த்து கிளறிட்டே இருக்கணும். பதநீர் எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது அப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு கொஞ்சம் கட்டியாயிரும். அந்த நேரத்தில் இந்த காராமணி அவிச்சு வச்சது அல்லது பச்சை பயிறு இதை இந்த கூழு கூட சேர்த்து மறுபடி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே ஒரு கிளறிட்டே இருந்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக வந்துடும். இப்போது இந்த துருவின தேங்காவை ஒரு கப்பு அதை எடுத்து அது உள்ளே போட்டு இறக்கிற வேண்டியது தான். இதில் ஏலக்காய் சுக்கு வாசம் தேவை அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு அரை ஸ்பூனு சுக்கு பொடியே சேர்த்துக்கலாம். ஆனால் இது எதுவுமே சேர்க்காம பதநீர் வாசத்தோடு இருக்கிறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. அதோட இந்த பதநீர் விற்கிறவங்ககிட்ட பனை ஓலை பட்டை வேணும் அப்படின்னு கேட்டால் பட்டை பிடிச்சி தருவாங்க. இதில் இந்த பயணி கஞ்சை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன துண்டு ஓலையை ஸ்பூன் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டா அதோட மனமும் ருசியும் தனியாக தான் இருக்கும். சூடாக இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும், ஆனால் ஆறின பிறகு நல்லா கெட்டியாயிரும். ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு கூலாகவும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து சில நேரம் பதநீர் வந்து சுண்ணாம்போட கலந்து கொஞ்சம் கலங்கலாக இருக்கும். அப்படி கலங்கலாக இருந்துச்சுன்னா அந்த பதநீரை ஒரு அஞ்சு நிமிஷம் அட ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வந்தோடனே அப்படியே இறக்கி மூடி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா அந்த சுண்ணாம்பு எல்லாம் அடியில் படிஞ்சு மேலே நல்லா பதநீர் வந்து தெளிவாக இருக்கும். அப்புறம் அந்த தெளிவான பதநீரை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். இப்போது நல்ல ருசியான சத்தான பதநீர் பாயாசம் இல்லை இல்லை பயணி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாமா? பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.